ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா unit eight T N P S C previous year questions Tamil இலக்கிய வரலாறு தொடர்பானதை பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம், அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து ரிமைனிங் கொஷின்ஸ்லாம் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ முதல்ல தொல்காப்பியம் எத்தனை அதிகாரங்களையும் இயல்களையும் கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா மூணு அதிகாரங்கள் இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. எழுத்து, சொல், பொருள்னு மூணு அதிகாரம், ஒரு அதிகாரத்துக்கு ஒன்பது இயல்னு சொல்லி மொத்தமாக இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கும். அடுத்ததாக ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அனுமன் தான். ஸோ சுந்தரகாண்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ராமாயணத்தில் ஆறு காண்டங்களில் அஞ்சாவது காண்டம் வந்து சுந்தரகாண்டம். ஸோ இந்த காண்டம் முழுவதுமே யாரை பற்றி இருக்கும் அப்படின்னா அனுமன் பற்றி தான் இருக்கும். ஸோ அனுமனுக்கு சுந்தரன் அப்படிங்கிற பெயர் இருக்கிறதுனால அவருடைய பெயர்லேயே இந்த காண்டம் வந்து அமைஞ்சிருக்கும், சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது. அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்தாக இசைக்கப்பெறும் நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ் தெய்வ வணக்க பாடல் இடம் பெற்றுள்ள கவிதை நாடக நூலின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனோன்மணியம். ஸோ சுந்தரனார் எழுதின மனோன்மணியத்திலிருந்து தான் நீராரும் கடலுடுத்த அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடல் இருக்கும். அடுத்ததாக நாட்டு பாடல் சாயலில் பக்தி பாடல்கள் பாடிய ஆழ்வார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருமங்கை ஆழ்வார். பாடான் திணை எனும் ஒரே திணையை மட்டும் கொண்டு பாடப்பட்ட பனுவல் எது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பத்து. ஸோ சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடியது தான் பதிற்று பத்து. இது எட்டு தொகையில் இருக்கக்கூடிய புறத்திணை நூல்களில் இதுவும் ஒன்று. இது பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு திணையில் பாடான் திணையினால் பாடப்பட்ட நூல் இது. அடுத்ததாக ஞானபீட விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர்கள் யாவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெயகாந்தன், அகிலன். ஸோ தமிழில் இது வரைக்கும் ரெண்டே பேர் தான் ஞானபீட விருது வாங்கியிருக்காங்க, ஜெயகாந்தனும் அகிலனும். ஸோ ஞானபீட விருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் இலக்கியத்துக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருது. தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் சித்திரப்பாவை அப்படின்னு புதினத்துக்காக முதன் முதல்ல இந்த விருது வாங்கினவர் அகிலன் தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெயகாந்தனுக்கு வந்து சிறந்த இலக்கிய பங்களிப்புக்காக இந்த விருதை கொடுத்துருந்தாங்க. தமிழில் வெளிவந்த முதல் புது கவிதை தொகுப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா புதுக்குரல்கள். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணு கவிதைகள் அடங்கின தொகுப்பு தான் இந்த புதுக்குரல்கள் அப்படிங்கிறது. இதை இருபத்தி நாலு கவிஞர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்ததாக பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் தொடர் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. அகநானூறு. ஆன்சர் வந்து பட்டினப்பாளைன்னு கொடுத்துருப்பாங்க, அது தப்பாக இருக்கும். ஸோ முசிறி அப்படிங்கிற சேர நாட்டு துறைமுகத்தில் யவனர்கள் தான் மரக்கலங்கள் வழியாக பொண்ணை கொண்டு வந்து கொடுத்துட்டு கறி கறி அப்படின்னா இங்கே மிளகு, ஸோ மிளகு மூட்டைகளை வந்து எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அகநானூறு தான் சொல்லும். யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வழங்கெழு முசிறி அப்படின்னு சொல்லி அகநானூற்றில் இருக்கும். அடுத்ததாக நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருநாவுக்கரசர்.
எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் கடலால் மூழ்கடிக்கப்பட்டது என குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா மணிமேகலை. ஸோ சோழர்களுடைய துறைமுகங்களில் காவிரி பூம்பட்டினமும் ஒன்று. ஸோ அதோடைய சிறப்பு, அந்த அதோட நகர அமைவு இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய நூல்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிலப்பதிகாரமும் சொல்லும், மணிமேகலை, பட்டினப்பாலை இந்த நூல்கள் எல்லாமே குறிப்பிடும். ஆனால் க காவிரி பூம்பட்டினம் வந்து கடல் கோளால் அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறது வந்து மணிமேகலை. அடுத்ததாக கிருஷ்ணதேவராயரின் அமுக்த மால்யதா யாருடைய வாழ்க்கையை விவரிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாழ்வார். கிருஷ்ணதேவராயர் வந்து தெலுங்குல தான் அமுக்த மால்யதா அப்படிங்கிற நூலை எழுதியிருப்பார். ஸோ அதை யாரோட யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகளான ஆண்டாள் பற்றி சொல்லக்கூடியது தான். ஸோ பெரியாழ்வார் ஆண்டாளுக்கு வச்ச பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோதை தேவி அப்படிங்கிறது. அடுத்ததாக கிண்டலாக அறிவுரை சொல்கின்ற ஒரு வகை வாய்மொழி இலக்கியத்தின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொலவடை. சைவ சமய குரவர் நால்வர் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஸோ குறவர் அப்படின்னாலே சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிக்கிறவங்கள தான் குறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சைவ சமயத்தை பற்றி கற்பிக்கிறதுனால இவங்க நாலு பேரை வந்து ச சைவ சமய குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர். இவங்களை வந்து சமயாச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சைவ சமய குறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இடைக்குன்றூர் கிழார். ஸோ இந்த பாடல் எதில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூற்றில் இந்த பாட்டு இருக்கும். தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல நடந்த போரில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் வந்து தன்னை எதிர்த்து போரிட்ட நிறைய பேர், சேர சோழ மன்னர்கள், அப்புறம் குறுநில மன்னர்கள் அஞ்சு பேர்னு இருப்பாங்க. இவர் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு மற்ற அரசர்களுடைய ஆதரவு எதுவும் இல்லாமல் தனி ஒரு ஆளாக ஒருவராகவே இந்த போரில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அந்த வெற்றியை புகழ்ந்து தான் இதை பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து இடைக்குன்றூர் கிழார் வந்து பாடினது. இது மாதிரி நிறைய பாட்டு இருக்கும். மாங்குடி மருதனார் பாடினது, கல்லாடனார் பாடினதுன்னு சொல்லி புறநானூற்றில் நிறைய பாடல்கள் இருக்கும். அடுத்ததாக சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்திலிருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னன் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எட்டயபுரம் மன்னர் தான் வந்து பாரதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு. எத்தனாவது வயதில் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோன்னா பதினோராவது வயதில் அவருக்கு பாரதி பட்டம் வந்து வழங்கப்பட்டது. அடுத்தது திருப்பனந்தாள் காசி மடத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா குமரகுருபரர். பத்துப்பாட்டில் செம்பாதி எவ்வகை நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆற்றுப்படை நூல்கள். ஸோ பத்து பாட்டில் அஞ்சு ஆற்றுப்படை நூல்கள் இருக்கும். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் செம்பாதி வகை நூல்கள் அப்படின்றாங்க.
ஆற்றுப்படை இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ள ஆறு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒருவர் மற்றொருக்கு வழி சொல்லுதல் அப்படிங்கிறது. ஸோ அரசர்கிட்ட ஏற்கனவே பொருள்கள்லாம் வாங்கினவர் இன்னொருத்தருக்கு வழியில் வரவருக்கு வழி சொல்கிற மாதிரி அமையக்கூடியது தான். நான் இந்த இடத்துல இன்னவெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி நீயும் அந்த அரசர்கிட்ட அந்த வள்ளல்கிட்ட போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருவர் வந்து ம வழி சொல்கிற மாதிரி அமையிறது தான் ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என தொடங்கும் குறுந்தொகை பாடலின் இரண்டாவது அடி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. காமம் செப்பாது கண்டது மொழிமோ அப்படிங்கிறது தான். அடுத்ததாக முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என கூறும் வெளிநாட்டு நூல் டேஷ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கை வரலாறு, நேச்சுரல் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுல தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரோம் நாட்டை சேர்ந்தவர் தான் மூத்த பிளினி அப்படிங்கிறவர். அவர் தான் அவருடைய இயற்கை வரலாறு நேச்சுரல் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற புக்கில் முசிறியை இந்தியாவுடைய முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அடுத்ததாக பொருத்தமற்ற நாவல் வகையை கண்டறிக. கீழ்காண்பனவற்றில் எது வரலாற்று புதினத்தில் அமையாதது அப்படின்னு பார்த்தோம்னா சுந்தரி. மற்ற மற்றபடி சிவகாமியின் சபதம், யவனராணி, செம்பியன் செல்வி இது எல்லாமே வந்து வரலாற்று புதினங்கள் தான். சுந்தரி அப்படிங்கிறது மட்டும் வராது. அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. படைப்புகள் ஆசிரியர்கள் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. பெரிய புராணம் அப்படின்னு பார்த்தோன்னா சேக்கிழார், கொன்றை வேந்தன் ஔவையார், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார், மதுரா விஜயம் அப்படின்னு பார்த்தோன்னா கங்காதேவி. சீகன் பால்கின் சிறப்பான தமிழ் மொழிபெயர்ப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா பழைய மற்றும் புதிய ஏற்பாடு. பைபிளை தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். ஸோ கிறிஸ்துவ மத பரப்பாளராக தான் தரங்கம்பாடிக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறில் சீகன் பால்கு வந்து வந்திருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி பதினாலில் விவிலியத்தோட புதிய ஏற்பாடு, பைபிளோட புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழியாக்கம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் பழைய ஏற்பாடு வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக அறம் என்னும் சொல்லிற்கு தமிழில் எட்டு வகையான பொருள்கள் வழங்கி வருகின்றன என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா காதா திருநாவுக்கரசு. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்துவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பாரதிதாசன். செவன்த் புக்கில் இருக்கும். அடுத்ததாக ஹைக்கூ கவிதையின் தமிழ் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குறும்பா. கதரின் வெற்றி நாடகம் மூலம் தேசிய உணர்வை தூண்டியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தேப்போ கிருஷ்ணசாமி. சங்க காலத்தில் தங்கத்தினை மதிப்பிடுகிற அளவாக இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா களஞ்சு. பண்டைய காலங்களில் இந்தியாவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையே நடைபெற்ற வர்த்தக மார்க்கம் டேஷ் என அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா ஹெர்பல் ரூட், ஹெர்பல் மார்க்கம் அப்படிங்கிறது தான். சங்க காலத்தில் நாள் ஒன்றுக்கு டேஷ் நாளிகைகள் இருந்தன அப்படின்னு பார்த்தோன்னா அறுபது நாளிகைகள். சங்ககால சமூகத்தின் வீரமிக்க பொழுதுபோக்காக டேஷை கருதினார் அப்படின்னா ஏறு தழுவுதல்.
ஸோ இதெல்லாம் வந்து எத்திக்ஸ் புக்கில் இருக்கும். தமிழின் முதல் கள ஆய்வு நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய புராணம் மட்டும்தான். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று உரைக்கும் பாடல் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருமந்திரம். ஸோ குரு வணக்கம் அப்படின்னு சொல்லி தான் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து சொல்லியிருப்பார். அடுத்ததாக கிமு பத்தாம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் யாவை அப்படின்னு பார்த்தோம்னா மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். ஸோ லெவன்த் எத்திக்ஸ் புக்கில் இருக்கும். பட் இந்த ஆப்ஷனில் இருக்கிற எல்லாமே சொல்லியிருக்க மாட்டாங்க. சாலமன் மன்னனுக்கு அளிக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மயில் தோகை, ஆல்மக் அகில் மரங்கள், பிற மதிப்புயர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆப்ஷனில் வந்து மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள் அப்படிங்கிறது. அடுத்ததாக கலிங்கத்து பரணியில் குறிப்பிடப்பட்டுள்ள யோகா என்ற சொல்லின் பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனதை ஒருமுகப்படுத்துதல். ஐம்பெரும் காப்பியங்கள் எவை அப்படின்னு இருக்காங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சங்கம் என்ற சொல் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் கவிஞர்கள் அவை. ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட ஆழ்வார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குலசேகர ஆழ்வார். ஸோ இவர் தான் வந்து இறைவனையே குழந்தைய பாவித்து தான் அவர் பாசுரங்கள் வந்து பாடியிருப்பார். மண்புகழ் கௌசலைதன் மணி வயிறு வாய்த்தவனே அந்த மாதிரிலாம். ஸோ அது வந்து பெருமாள் திருமொழியெலாம் வந்திருக்கும். ஸோ குல ராம அவதாரத்தில் மிகுந்த ஈடுபாடு உடைய ஆழ்வார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடத்திற்கான தமிழ் மொழிக்கான சாகித்ய அகாடமி பரிசை பெற்ற எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பை. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க. இவங்களோட இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா சி எஸ் லட்சுமி அப்படிங்கிறது. அடுத்ததாக யாயையும் பாடி கோவை பாடு என்ற வழக்கு எதன் அடிப்படையில் தோன்றியது அப்படின்னு பார்த்தோம்னா பயிற்சி இருத்தல் வேண்டும். ஸோ மற்ற சிற்றிலக்கியங்கள்லாம் ஈஸியாக பாடிடலாம், கோவை பாடுறது வந்து கஷ்டமானது. ஸோ மற்றதெல்லாம் பாடி புலமை பெற்றவங்களுக்கு தான் கோவை பாட முடியும் அப்படிங்கிறதுனால தான் யாயையும் பாடி கோவை பாடு அப்படிங்கிற வழக்கு இருக்குது. அடுத்ததாக பாவை பாடிய வாயால் கோவை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாணிக்க வாசகர். திருவெம்பாவை பாடியிருப்பார். அதனால தான் கடவுளை வந்து பாவை பாடிய வாயால் கோவை பாடுக அப்படின்னு சொல்லி கேட்டதுனால மாணிக்க வாசகர் வந்து திருக்கோவையாரை பாடினார் அப்படிங்கிற வரலாறு இருக்குது. அடுத்ததாக புது கவிதைகளில் பழங்கதையை துணையாக கொண்டு ஒரு கருத்தை விளக்குவதற்கு பயன்படுத்தப்படும் உத்தி முறை எது அப்படின்னு பார்த்தோம்னா தொன்மம். தொன்மம் அப்படின்னு பார்த்தோம்னா பழங்கதை, புராணம் அப்படிங்கிற பொருள்லாம் இருக்குது. ஆனால் கவிதைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு புராணத்தை துணையாக கொண்டு ஒரு கதையை விளக்குறத சொல்லுது அப்படின்றது தான். அடுத்ததாக சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு இருக்காங்க. பொய்கை ஆழ்வார் வைய தகலியா வார்க்கடலை நெய்யாக என்னும் பாடலை பாடினார். அது வந்து கரெக்டு தான். செவன்த் புக்கில் இருக்கும். வைய தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய அப்படின்னு சொல்லி பொய்கை ஆழ்வார் வந்து பாடியிருப்பார். ரெண்டாவது பூதத்தாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்னும் பாடலை பாடினார் அப்படிங்கிறது தவறானது. பேயாழ்வார் தான் பாடியிருப்பார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பேயாழ்வார் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்னும் பாடலை பாடினார். அது வந்து தவறு. அது வந்து யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா பூதத்தாழ்வார் பாடியிருப்பார். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய இம்மூவரும் ஒரு காலத்தவர். இது வந்து கரெக்டு. ஸோ ரெண்டாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷனும் ஆத்தர்ஸை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க, பூதத்தாழ்வார் பேயாழ்வார் அப்படின்றது. மற்றபடி ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் கரெக்டாக தான் இருக்குது. இலங்கை தமிழ் பேராசிரியர் கா சிவத்தம்பி செம்மொழி பண்புகளாக குறிப்பிடுவன எது அப்படின்னு கேட்குறாங்க. தொன்மை, தொடர்ச்சி, செழுமை வளம், ஆன்டிக்விட்டி, கண்டினியூட்டி, ரிச்னஸ் அப்படிங்கிறது தான். வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி என தொடங்கும் பத்து பாட்டு இலக்கியம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நெடுநல்வாடை. ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும். வையகம் பணிப்ப வளநேர்பு வளையி பொய்யா வானம் புது பெயல் பொழிந்தன அப்படின்றது. அடுத்ததாக சங்க காலத்தில் பெண்கள் தலைமுடியில் அணியும் ஆபரணம் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொய்யகம். இரவலருக்கு குதிரைகள் நல்கிய கடையேழு வள்ளல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காரி. ஸோ குதிரைகளை பரிசாக வழங்கியவர் கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர் தான் திருமுடிக்காரி. ஸோ அவர் ஆட்சி செய்த பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா மலையமாநாடு. அடுத்ததாக தன் வரலாறு நூல்களின் தலைப்புகளை அவைகளை எழுதிய ஆசிரியர்களுடன் சரியாக பொருத்தவும் அப்படின்னு இருக்காங்க. மு கருணாநிதி எடுத்துட்டோம்னா நெஞ்சுக்கு நீதி, கண்ணதாசன் வனவாசம், எஸ் எஸ் ராஜேந்திரனுடைய புக்கு பார்த்தோம் அப்படின்னா நான் வந்த பாதை, மு க ஸ்டாலின் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களில் ஒருவன். இது எல்லாமே வந்து பயோ ஆட்டோபயோகிராஃபிஸ். சமீபத்தில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நோபல் விருது பெற்ற விஞ்ஞானி வெங்கி ராமகிருஷ்ணன் எழுதியுள்ள புத்தகத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Gene machine the race to decipher the secrets of ribosome. Gene machine ribosome ரகசியங்களும் கண்டுபிடிப்பில் போட்டிகளும் அப்படிங்கிறது தான். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் தமிழுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்ட எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா எம் ராஜேந்திரன். காலாபாணி அப்படிங்கிற நூலுக்காக எம் ராஜேந்திரன் வாங்கியிருப்பார். வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமே என்ற புறநானூற்று பாடலில் கீழ்ப்பால் மேற்பால் என்பதன் உட்கருத்து யாது அப்படின்னு கேட்குறாங்க. பிறப்பினால் வரும் சிறப்பினும் கல்வி அறிவினால் எய்தும் பெருமை அப்படின்றாங்க. ச தமிழ் சமூகத்தில் மகளிருக்கு கற்பின் குறியீடாக அமையும் மலர் எது அப்படின்னு பார்த்தோம்னா முல்லை மலர். பின்வரும் சங்க இலக்கிய நூல்களில் சங்க காலத்து சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து.
சேர மன்னர்களோட வணிக முறை, ஆட்சி சிறப்பு, போர்த்திறம், கொடைத்திறம் இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா பதிற்று பத்து தான். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாதமுனி. ஸோ ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர் எழுதினது தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஸோ அதை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாதமுனிகள். இயேசு காவியம் எனும் நூலை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கவியரசு கண்ணதாசன். மருங்குவண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை எது அப்படின்னு பார்த்தோம்னா கானல் வரி. மலரும் சருகும் எனும் நாவலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா டி செல்வராஜ். எதனை போன்று ஐம்புலன்களை அடக்க வேண்டும் என்கிறார் திருமூலர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆமை போன்று. சங்ககால மக்களின் மனமுறைகளை குறிப்பிடும் நூல் அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூறு. சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள் அப்படின்னா பாண்டியர்கள். அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் கொடுத்துட்டு என்னென்ன இதழ்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவிக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தேசபக்தன், பாரதியார் விஜயா, பாரதிதாசன் குயில், நா பார்த்தசாரதி அப்படின்னு பார்த்தோம்னா தீபம். வசன நடை கைவந்த வள்ளலார் வைதாலும் வ வலுவின்றி வைவாரே என வள்ளலாரை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறுமுக நாவலர். அடுத்ததாக மேட்ச் the following கேட்டிருக்காங்க. ஸோ சருக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதம், இலம்பகம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி, படலம் கம்பராமாயணம், காண்டம் பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். டுவெல்த்து புக்கில் காப்பி அமைப்பு முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ காப்பியங்களோட சிற்றுறுப்புகளாக எதெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா காதை, சருக்கம், இலம்பகம், படலம் இருக்கும். காண்டம் அப்படின்னு பார்த்தோம்னா பல சிற்றுறுப்புகளோட தொகுதியாக இருக்கக்கூடிய பேருறுப்பை தான் காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருப்பாங்க. காதை சிற்றுறுப்புகளாக வரக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. சருக்கம் பார்த்தோம்னா சூளாமணி, பாரதம். இலம்பகம் சீவக சிந்தாமணி. படலம் பார்த்தோம்னா கந்தபுராணம், கம்பராமாயணம். காண்டம் வந்து சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் வரும். அடுத்ததாக சரியான விடையை தேர்க. சீவக சிந்தாமணி இயற்றிய திருத்தக்க தேவர் சோழ அரச மரபினராய் இருந்து துறவரம் பூண்டவர் அப்படிங்கிறது கரெக்டு தான். சீவக சிந்தாமணியே விருத்தத்தில் அமைந்த முதல் தமிழ் பெருங்காப்பியம், அதுவும் வந்து கரெக்டு தான். திருத்தக்க தேவர் நரிவிருத்தம் என்னும் நிலையாமை நூல் ஒன்றையும் இயற்றியுள்ளார், அதுவும் சரிதான். சீவக சிந்தாமணி பன்னிரண்டு கலம்பகங்களையும் இரண்டாயிரம் பாடல்களையும் உடையது அப்படிங்கிறது தவறானது. பன்னெண்டு இலம்பகங்கள் இல்லை, பதிமூணு இலம்பகங்கள் வந்து இருக்குது. இதோட பாடல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்குது. ஸோ அதில் கரெக்டானது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மூணும், தவறானது வந்து ஃபோர்த் ஒன்று. சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் யாது அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள். கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரி தன் பரம்பு நாடே என்ற பாடலடி இடம்பெறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா புறநானூறு தான்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள தூது நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் விடுதூது. பூமடந்தை வாழ புவிமடந்தை வீற்றிருக்க நாமடந்தை நூல் வாக்கும் நாள் என்று வாணிதாசன் யார் இறந்ததை எண்ணி பாடியுள்ளார் அப்படின்னு பார்த்தோம்னா கம்பர். அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா பொய்யா விளக்கு. எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதோட மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புறத்தில், அதாவது இருளை நீக்கக்கூடிய எல்லா விளக்கும் வந்து விளக்கு இல்லை. சான்றோருக்கு எது விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அகத்தில் இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடிய பொய்யாமையாகிய விளக்கு தான் விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கொஷின்லேருந்து இனிமேல் வர கொஷின் எல்லாம் இப்போ லாஸ்ட்டாக குரூப் ஃபோரில் கேட்டது. ஸோ மற்றபடி திருக்குறள் கொஷின் எல்லாமே தனி வீடியோவாக இருக்கும். ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அகழாய்வுகள் தொடர்பான கொஷின்ஸும் தனி வீடியோவாக இருக்கும், இந்த வீடியோவில் வராது. அடுத்ததாக ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் டேஷ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு பார்த்தோம்னா முசிறி. இது ஏற்கனவே முன்னே பார்த்தோம். அடுத்ததாக வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. ஞாலம் கருதினும் கைகூடும் மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும் அப்படின்னா காலமும் இடமும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் அப்படிங்கிறது. ஸோ உரிய நேரத்துலையும் உரிய காலத்துலேயும் ஒரு செயலை செய்தோம் அப்படின்னா அந்த உலகத்தை கைப்பற்ற நினச்சாலும் அது கைகூடும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக நெய்யால் எரி நுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல் எனும் குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவித்தல் அப்படிங்கிறது தான். அணைத்தல் அல்லது அவித்தல் அப்படிங்கிறது. பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார் அப்படின்னா தொழில். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிறது. ஸோ பிறப்பால் எல்லா உயிர்களுமே வந்து சமமானது தான். ஆனாலும் நாம் செய்யக்கூடிய தொழிலில் காட்டுற திறமையினால் மட்டும்தான் அதில் வேறுபாடு காண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.